இப்பையும் உனக்கு கோபம் வராதா? தர்மன் சொல்கிறார், வனவாசம் முடிகிற வரைக்கும் நான் போர் புரிய மாட்டேன். ஏன்னா அந்த அவருக்குள்ளே ஏற்படுத்தி கொண்ட அந்த எல்லைக்கோடு இருக்கு பாருங்க. உலகத்தில் அன்பு கோபத்துக்கு ஆட்பட்டா அடி வாங்குவ, கோபப்படுற மாதிரி நடிச்சின்னா பயந்து ஓடி போயிடுவான். அப்படின்னா என்ன? இந்த காமம் கோபம் விலங்குகளுக்குரிய குணம், அன்புதான் மனிதனுக்குரிய குணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஜெயா தொலைக்காட்சியினுடைய ஆனந்த ஆரம்ப நிகழ்வுக்கு அன்போடு அழைத்துச் செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் அன்புதான் உயர்ந்த கடவுள். பரமேஸ்வரன் உயர்ந்தவன்தான், ராமநாமம் உயர்ந்ததுதான், நாராயணனுடைய சிறப்பு சிறப்புக்கெல்லாம் சிறப்புத்தான். அம்பிகையை வேண்டினால், அம்பிகையை நாம் சரண் புகுந்தால் கண்முன்னே தோன்றி காரிய சக்தி கிடைக்கும். எல்லாம் சரிதான். இவை எல்லாவற்றிற்கும் மேல் உருவமற்ற ஒரு தெய்வம் அன்பு, அன்பு, அன்பு என்று நம்முடைய நாடோடி கதைகள் சொல்கிறது. அதனால்தான் வள்ளுவன் சொன்னான், எப்படி உலகத்தில் என்பில் அதனை வெயில் போல காயமே, அன்பில் அதனை அறம், அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தாள். நவீன இலக்கியங்களில் அருமையாக எழுதுகிறாங்க, 100 தர்மங்களை விட, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், 100 தர்மங்களை விட 1000 யாகங்களை விட அன்பு உயர்ந்தது. அஸ்வமேத யாகத்தை விட அன்பு யாகம் உயர்ந்ததுங்கிறாங்க. வாழ்க்கையே ஒரு திருவிழாங்கிற புத்தகத்தில் எப்படி ரொம்ப நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எப்படி பாருங்களேன், சூதாடி தோற்ற தர்மனை போராடி தோற்றவள் பாஞ்சாலி. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். சூதாடி தோற்ற தர்மரை போராடி தோற்றவள் பாஞ்சாலி. ஏன் தெரியுமா? ஒரு முறை அந்த தர்ம மகாராஜாவை பார்த்து கேட்குறா, உனக்கு கோபமே வராதா? எல்லாத்தையும் இழந்துட்ட, பொண்ணை இழந்த, பொருளை இழந்த, நாட்டை இழந்த, என்னையும் இழந்துட்ட, இப்பையும் உனக்கு கோபம் வராதா? தர்மன் சொல்கிறார், வனவாசம் முடிகிற வரைக்கும் நான் போர் புரிய மாட்டேன். ஏன்னா அந்த அவருக்குள்ளே ஏற்படுத்தி கொண்ட அந்த எல்லைக்கோடு இருக்கு பாருங்க, உலகத்தில் அன்பு. அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி. சினம் யாரை கொல்லுமா? அவனை மட்டும் இல்லை, அவனுக்கு துணையாக யார் சேர்றாங்களோ அவரையும் சேர்த்து கொள்ளுமா. அப்போ நான் அடிக்கடி சொல்வது, காமம் கோபம் இதை யார் துறக்கிறாங்களோ அவன் எல்லாமே முனிவன் தான். ரெண்டையும் மனிதனால் துறக்கவே முடியாது. காமம் கோபம் இதை துறந்துட்டா அவன் முனிவன் தான். இன்னும் நம்ம சொல்லுவோம், எனக்கு மட்டும் கோபம் வந்தால் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். நல்ல வார்த்தையை கவனிங்க, எனக்கு மட்டும் கோபம் வந்தால் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன்பா. அதுதான் தெரியுமே. அப்போ கோபம் என்பது விலங்குகளினுடைய குணம். இப்போ அண்மையில் கூட ஒருத்தர் சர்ச்சை பேசினார்ல, இந்த ராமர் வாலி வதை குறித்து. பிறரை நம்ம அன்பால் தான் வசைப்படுத்தணும். நம்ம சுடுசொல் சொல்லக்கூடாது. நல்லா பார்த்துக்கங்க. அற்புதமாக வாரியார் சொல்லுவார், இந்த வாலி கடைசி வரைக்கும் தன்னை ஒரு விலங்காதான் நினைச்சான். இந்த வாலி கடைசி வரைக்கும் தன்னை ஒரு விலங்காதான் நினைச்சான். அதனால தான் விலங்கு அடிபடுற மாதிரி ராமன்ட்ட வாலி அடிபட்டான் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன? இந்த காமம் கோபம் விலங்குகளுக்குரிய குணம், அன்புதான் மனிதனுக்குரிய குணம். இதை அப்படியே வைங்க. பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் உங்களுக்கு தெரியும். அவர் இந்த மண்ணில் போதித்ததெல்லாம் அன்பு, அன்பு, அன்பு. வெள்ளை உடையில் பூத்த ஒரு வெண்தாமரை நம்முடைய ராமலிங்க சுவாமிகளும் ராமகிருஷ்ண பரமஹம்சரும். அதனால்தான் ஏன் இன்றைக்கும் வள்ளலாரை கொண்டாடணும்னு சொன்னால், அவர் உடுத்தியது மட்டும் வெண்மை அல்ல, அவருடைய உள்ளமும் வெண்மை. இப்போ பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு சொன்ன கதையை சொல்கிறேன் பாருங்க, அது ஒன்று போதும் இன்றைய புலர்காலை பொழுது செய்தி. ஒரு பெரிய ஊர். அந்த ஊரில் போகிறவங்க வர்றவங்களையெல்லாம் ஒரு பெரிய நாகப்பாம்பு எப்போதும் சீறி படமெடுத்து கொத்தி கொண்டே இருக்கும். போகிறவங்க வர்றவங்கெல்லாம் துன்பத்துக்கு ஆட்பட்டாங்க. இதுக்கு விடிவே இல்லையான்னு அந்த ஊரில் இருந்த ஒரு மகான்கிட்ட போய் மண்டிக்கிட்டு வணங்கினாங்க. மகான், நீங்கள் சொன்னால் அந்த பாம்பு கேட்கும், எங்களை படம் எடுத்து பாடாப்படுத்துது, நீங்கள் பக்குவமாக சொல்லுன்னாங்க. அந்த முனிவர் போய் பாம்புகிட்ட பேசினார். பாம்பே, மனிதனை கொத்துறது ரொம்ப பாவச் செயல், நீ அதனால் உன்னுடைய செயல்லேருந்து இறங்கி கொஞ்சம் பொறுமைக்கார். சொன்னது யாரு? ஞானி. பாம்பு படம் எடுத்து அக்செப்ட் பண்ணுச்சு. அடுத்த சில நாட்கள் கழித்து 6 மாதம் கழித்து அதே வழியில் அந்த முனிவர் ஞானி போகிறார். அந்த பாம்பு உடம்பு முழுக்க இரத்த காயங்கள், கீறல், சிராய்ப்பு அப்படியே துடி துடிச்சு இருக்கு. இந்த முனிவர் கேட்டார், என்ன உன்கிட்ட இவ்வளவு பெரிய சக்தி இருந்து ஏன் உடம்பெல்லாம் காயம்னாரு. ஒன்னால தான் அப்படின்னாரு. என்னம்மா அப்படின்னு. இல்லை, நீ தான் யாரையும் படம் எடுத்து சீறி கொத்தாதேன்னு சொன்னியே. இப்போ ஞானி சொன்னார், என்ன சொன்ன? படம் எடுத்து சீறி கொத்தாதேன்னு சொன்னியே. அதுக்கு ஞானி சொன்னார், நான் படமெடுத்து சீறி கொத்தாதேன்னு சொன்னேனே தவிர படமெடுத்து சீராதேன்னு சொல்லலை. நீ கோபப்படுற மாதிரி நடிக்கலாம், ஆனால் கோபத்தை பிறர்கிட்ட கக்காத. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். நீ கோபப்படுற மாதிரி நடிக்கலாம், ஆனால் கோபத்துக்கு ஆட்படாத. ஏன்னா கோபத்துக்கு ஆட்பட்டா அடி வாங்குவ, கோபப்படுற மாதிரி நடிச்சின்னா பயந்து ஓடி போயிடுவான். நான் இன்றைக்கும் சொல்கின்றேன், ஆண்டவன் உங்கள் அருகில் வந்து ஓடாமல் இருக்க, உங்கள் இதயத்தில் தங்க நீங்கள் கோபத்தை குறையுங்கள், கோபத்தை குறையுங்கள். வரலாற்றில் புராணங்களில் துரியோதனன், ராவணன், சூரன் எல்லோரும் அழிந்ததற்கு காரணம் கோபம்தான். சினம் என்னும் சேந்தாரை கொல்லி என்பதை நாம் படித்திருக்கிறோம். அன்பு நிலை பெறுவதற்கு என்ன காரணம்? ஆழ்வார்கள், நாயன்மார்கள், சமயக்குறவர்கள் நடந்து தேய்ந்து அன்பால் ஆண்டவனை அடைந்ததைப் போல அன்பு என்கின்ற நேசக்கதவை திறந்து வையுங்கள், நெஞ்சக்காற்று வீசட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.